bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் சோழி பிரசனத்தின் மூலமாக அந்த ஆண்டு பலனை சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது கன்னி கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் ரெண்டு மூணு நாள், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னால கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனை காயங்கள், எத்தனை வேதனைகள், எத்தனை இழப்புகள் உங்கள் வாழ்வில் சந்தித்து வந்தாலும் கூட அத்தனையும் முயற்சி இறையருளும் குருவருளும் நிறைந்திருப்பதனால வெற்றியை நோக்கி நகர்ந்து தான் வருகின்றீர்கள். சுமைதாங்கி போன்ற உங்க வாழ்க்கை. அந்த வகையில பார்க்கும்போது என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுபாயனுடைய பரிபூரணமான ஆசை கன்னிராசிக்கு நிறைய வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு, குழப்பம் இல்லாத ஒரு வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எல்லாமலே என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயை தியானிக்கின்றேன். கன்னி கன்னியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை மோசமான விளைவுகளை எல்லாம் சந்தித்தீர்கள். ஆசையாக தெரிந்த திருமணமாகட்டும், அது பெற்றவர் பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும், காதல் திருமணமாக இருந்தாலும் கூட அதில் எத்தனை பிரச்சனைகள், குழப்பங்கள், நம்பியவர்களால் மோசம் செய்யப்பட்ட ஒரு நிலை, அதையெல்லாம் கடந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடை எடுத்து வைக்கின்றீர்கள். ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, கன்னியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய ஆறாம் இடம். சனியை பொறுத்தவரை இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வை வல்லமை. இந்த சனி பகவான் தன்னுடைய முழுமையான நற்பலனை கொடுக்க தொடங்குகின்றார். காரணம், ராகு அற்புதம் அற்புதம் என்றே சொல்லுவேன். கன்னிராசிக்கு நல்ல வாழ்வு, யோக பலன்களை எல்லாம் தந்தார். அதை சனி பகவானும் உங்களுக்கு தர தய தந்து கொண்டுதான் இருந்தார். இருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நிறைய இழப்புகளையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் நீங்கள் பயன்படுத்த முடியாமல் போனதற்கு ஒரே காரணம் களத்திரகாரகன் என்றே சொல்லுவேன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வாழ்க்கையில கெடவே கூடாதுங்க. சுக்கிரன் கெட்டுவிட்டால் என்றால் அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது அசுரகுருவாகிய சுக்கிர பகவான் தான் கடுமையான பாதிப்புகள குடும்பத்துல நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையைத்தான் தந்து வந்தார். இருந்தாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு கடந்த காலத்துல சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் சந்தித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ஒரே பெயர்ச்சி மே ஒண்ணுல குரு பயிற்சி தான். இந்த குரு பயிற்சி வருகின்ற மே மாதம் ஒன்னாம் தேதி வரை கொஞ்சம் கவனமா பொறுமையா நிதானமா இருங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மாதம் தானே, அவசரப்படாம நிதான போக்கை கையாள்வீர்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்கள் வசப்படும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாம எதெல்லாம் இழந்தோமோ, இழந்தது மண் பெண் பொண்ணாக இருந்தாலும் கூட அத்தனையும் திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். என்னை பொறுத்தவரை சுக்கிரனுடைய கடுமையான பாதிப்பு தான். சுக்கிரன் அசுரகுருவாக இருந்தாலும் கூட காரணம் மனசு உடம்பு ரெண்டும் தவறான எண்ணங்கள் தவறான பாதையை நோக்கி செல்ல சென்றதாலும் பகைவரை இனங்கண்டு கொள்ள முடியாதனாலும் நிறைய இழப்புகளை சந்தித்து வந்தீர்கள். புரிந்து கொள்ளுகின்ற ஆற்றலுக்குரிய செவ்வாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு முறை. காரணம் என்ன, அதே சுக்கிரன் பயிற்சியாகிவிட்டார். அந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு இருபது நாட்கள் தான். அந்த இருபதே நாட்கள், இருபது நாட்கள்ல மன கொஞ்சம் அனு கணவன் மனைவியா இருந்தாலும் உறவினர்களா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, குடும்பத்தை விட்டு தலைமறைவாக வாழ்ந்தாலும் சரி, கொஞ்சம் அவங்க வாழ்க்கையில நன்மை தரக்கூடிய அதே சுக்கிரன் தரப்போகின்றார். இதுவரை கெடுபலனை தந்த சுக்கிரன் யாருமே இதை சொல்ல மாட்டாங்க. கெடுபலனை தரக்கூடியவர் ராகு கேதுன்னு சொல்லுவாங்க, இல்ல சனி என்று சொல்வார்கள், இல்ல வேற ஏதாவது ஒரு கிரகங்களைத்தான் சேர்த்து சொல்வார்கள். நான் சொல்கின்றேன், Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம், குடும்பத்துல பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நிம்மதி, நிம்மதியை தொலைத்ததுக்கெல்லாம் காரணம் அசுரகுருவாகிய கலத்திரக்காரராகிய சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்க வாழ்க்கைக்கு நலம் தரப்போகின்றார். தேவகுருவாகிய ஆஹ் அவரும் அசுரகுருவாகிய சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரப்போவதனால கவலையே பட வேண்டாம். நிம்மதியான ஒரு வாழ்வு. குறிப்பா சொல்ல போனா ராகு கேது கொடுத்த யோக பலன்களை எல்லாம் தடுத்த சனி பகவான் அவருக்கு வழிவிட ஆரம்பித்து விட்டார். இனி உங்க காட்டிலே மழை என்றே சொல்லுவேன். சுக்கிரன் ஒருவர் மட்டுமே இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நன்மையை தரப்போகின்றார். யார் உங்களை பாதித்தாரோ, யார் உங்களை நிம்மதி இல்லாமல் செய்தாரோ அந்த களத்திரகாரகன் Kanni rasi க்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். சுக்கிரன் மட்டுமா, சுக்கிரனோடு கூடிய செவ்வாயும் சாதகமாக இருப்பதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெற்றி தான். தொழில வெற்றி, வாழ்க்கையில வெற்றி, மிகப்பெரிய ஒரு சாதனையை சந்திக்க போகின்றீர்கள். நல்லது கெட்டது புரியாமல் உங்க வாழ்க்கையே ஒரு புதிராக இருந்தது அல்லவா? அந்த புதிர் விடு விடுபட்டு நிம்மதியை தரக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு. ஒரு மனிதன் புரிந்து கொண்டு விட்டாலே போதும், அற்புதமாக செவ்வாய் துணை இருப்பதனால அரசு சார்ந்த விஷயங்களை நல்ல ஆதாயம் பெறக்கூடியது, அரசு சார்ந்த வேலைகள் கிடைப்பது, இதெல்லாம் இதுவரை அரசு தண்டனை பெற்று வந்தாலும் கூட அதிலிருந்து விடுதலை பெறுவது, செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவித்தாலும் அதிலிருந்து விடுதலை பெறுவது அத்தனையும் செவ்வாய் தரப்போகிறார். நான் முன்னரே சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நற்பலனை தரக்கூடிய ஆண்டு. அது மட்டும் கிடையாது சொல்ற, குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு ரெண்டு குருங்க, மே மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து தேவகுருவும் களத்திரக்காரனாகிய சுக்கிரனும் உங்க வாழ்க்கையை நகர்த்தி செல்ல போகின்றார்கள். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குருவினுடைய பார்வை அற்புதமாக அமைய போகின்றது. சனி பகவானுடைய பார்வையும் இந்த தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்கின்றீர்கள். ஏன்னா சனியை பொறுத்தவரை இருக்கும் இடம் சிறப்பு. அந்த வகையில் Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்திலே இருக்கின்ற சனி பகவான் Kanni rasi க்கு நல்ல மாற்றத்தை தருவார். தடைபட்டு போன திருமணம், தடைபட்டு போன தொழில், தடைபட்டு போன எந்த நல்ல காரியமும் தடை நீங்கி நிம்மதி பெறும். ஒரு வெற்றியை நீங்கள் ருசிக்க வேண்டுமானால், ஒரு வெற்றியை நீங்கள் பெற வேண்டுமானால், அந்த வெற்றி தொழிலாக இருக்கலாம், வாழ்வாக இருக்கலாம். எவ்வளவு போராட்டங்களை சந்தித்து வந்த நீங்க அந்த போராட்டத்திலிருந்து விடுபடுகின்ற ஒரு வாழ்ச்சி, செய்யாத குற்றத்துக்கு தவ தண்டனை அனுபவித்து கண்ணீர் சிந்திய உங்க வாழ்க்கையில பழிபாவங்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய நிகழ்வு, வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் இடம் விட்டு இடம் நகர்ந்தது போன்ற நிகழ்வுகளிலிருந்து எல்லாம் ஒரு விடுதலை பெறக்கூடிய ஒரு நிகழ்வு, நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு தன்மை. இன்னும் சொல்ல போனா உங்க வாழ்க்கை இதுவரை துன்பத்தையே சந்தித்து வந்தாய், மன ரீதியா உடல் ரீதியா, அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kanni rasi க்கு. சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லைங்க உங்களுக்கு. சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லை. அர்த்தாசிரம சனியோ, ஜென்ம சனியோ, பாத சனியோ, கண்டக சனியோ, சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லாதனால நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றம் பெறக்கூடிய ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kanni rasi க்கு. அது மட்டும் கிடையாது, உங்கள் நற்பெயருக்கும் திறமைக்கும் களங்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. நல்லது கெட்டதையும் புரிந்து கொள்ளுங்கள். நண்பனுக்கும் பகைவனுக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை செவ்வாய் தருவதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக, நிம்மதி தரக்கூடிய ஆண்டாக, வெற்றியை நோக்கி நகரக்கூடிய ஆண்டாகத்தான் அமைகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குடும்பத்துல நிலவி வந்த குழப்பம் தீர்வதோடு குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வே நடக்கவில்லையே என்று கவலைப்பட்ட உங்க மனசுக்கு குடும்பத்துல ஒரு குதூகலம், நிம்மதி, பிரச்சனை இல்லாத ஒரு நிலையை சுக்கிரன் தருவார். அந்த வகையில பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல Kanni rasi ஒரு சிறந்த ஆண்டாகத்தான் அமைகின்றது. அது மட்டும் கிடையாது, உங்க வாழ்க்கையில உங்க வெற்றிக்கு, உங்க வாழ்க்கையில என்ன தடை யோசித்து பார்ப்பீர்களானால் கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு பிரச்சனை தான் உங்க வாழ்க்கைக்கு கை கெட்டியது வாய்க்கு கெட்டாமல் செய்து வந்தது. அது எதுன்னு பார்த்தோம்னா என்னை பொறுத்தவரை ஒரு சிசு சாபம் இருக்குமோ என்றுதான் என் மனம் தோன்றுகிறது. Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் சிசு சாபம் யாராவது இருக்கும். அது ஆண்டு ஆணுக்கு ஆண் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருமண வாழ்வுல பிரச்சனை, நிம்மதி இல்லாத வாழ்வு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லாமல் போய்விட்டால் சிசு சாபம். காரணம், அந்த சிசு சாபம் ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்கின்றது. சூழ்நிலையின் காரணமாக அந்த சிசு சாபம் ஏற்பட்டு விடுகிறது, தெரிந்தோ தெரியாமலோ. அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ்வாறு சிசு சாபம் இருக்குமானால் அதை தீர்வதற்கான முயற்சி இப்பவே எடுத்துருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளவு சீக்கிரம் இந்த சாப நிவர்த்தி நீங்க செய்து கொள்வீர்களானால் மிகப்பெரிய ஒரு மாற்றம். இதுக்கு ஒரு வழி இருக்குங்க. சிசு சாபத்தை வந்து ரொம்ப எளிமையா நீக்கலாம். நீங்க கொஞ்சம் சிரமப்படணும், தேடணும். நீங்க Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் பேச்சியம்மன் சொல்லுவாங்க. திருநெல்வேலி, மதுரை, விருதுநகர் மாவட்டங்கள் எல்லாம் கையில ஒரு குழந்தையோடு ஒரு அம்மனை பார்த்திருப்பீங்க. அந்த ஆலயம் எங்கு இருக்கின்றது, எங்கு இருக்கின்றது என்று கண்டுபிடிச்சு அந்த பேச்சியம்மன் ஆலயம் சென்று அந்த அம்மனை வழிபாடு செய்வது சிறப்பு. சிசு சாபத்தை நீக்குகின்ற ஒரு சக்தி பிரத்யங்கரா தேவிக்கும் உண்டு. என் அன்னை பிரத்யங்கரா தேவிக்கு சிசு சாபத்தை நீக்குகின்ற ஒரு சக்தி உண்டு. இதை மட்டும் செய்து விடுவீர்களானால் அவங்களோட திருமண வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். அந்த குடும்பத்துல நிம்மதி நிலவும். நீண்ட நாள் திருமண வாழ்வு அமையவில்லையோ, அப்படி திருமண வாழ்வு அமைந்தாலும் அந்த திருமண வாழ்வுல பிரச்சனையோ இருந்தாலும் சிசு சாபம் தீர்த்துவிடும். Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. அது மட்டும் கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் Kanni rasi க்கு சனி பகவானும் கலத்திரகாரக சுக்கிரனும் உங்க வாழ்வுக்கு வழிகாட்டுவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு எளிய பரிகாரம் ஒன்று சொல்லுகின்றேன். இந்த காலகட்டத்துல நீங்க பிரத்திகரா தேவியினுடைய வழிபாடு எடுத்துக்கங்க. பிரத்திகரா சிம்மவதனி என்று சொல்லக்கூடிய அந்த தேவி, அந்த பிரத்திகராவுடைய ஆலயம் நிறைந்து காணப்பட்டாலும் கூட அந்த அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரத்திகரா தேவி பஞ்சமுக பிரத்திகராக இருப்பதனால இந்த அன்னைக்கு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி அங்கு இருக்கின்ற பாதசனீஸ்வரரை வழிபடுவது Kanni rasi க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அற்புதமான மாற்றம். ஒரு நேம்னு சொல்லிக்கிறேன், மே மாசம் மே மாசம் ஒண்ணு வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. அவ்வாறு இருப்பீர்களானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாகத்தான் அமையும். Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தைந்து சதவீதம் நற்பலனை தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகின்றது. கவலையே பட வேண்டாம். காரணம், எத்தனையோ ஏமாற்றங்களை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில, எத்தனமோ மோசமான விளைவுகளை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் பெறக்கூடியது. அதாவது நன்மையை பற்றியே பேசுவதை விட கொஞ்சம் கவனமா இருங்களேன், கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்களேன் என்று சொல்வது என் கடமை அல்லவா? அந்த வகையில குழப்பமற்ற, பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. காரணம், உங்க வாழ்க்கையில உங்க வாழ்வையே புரட்டி போட்டவன் களத்திரக்காரனாகிய சுக்கிரன். ஏன் நான் சுக்கிர பகவானை பத்தி இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குடும்பம் தான், நிம்மதி தான். அந்த நிம்மதி குலைந்து போனவங்க வாழ்க்கையில நிம்மதி தருகின்ற ஒரு மாற்றத்தை சுக்கிரனே தரப்போகின்றார். சுக்கிரனோடு கூடிய அசுரகுருவோடு கூடிய தேவகுருவாகிய மே மாசம் ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி வருகின்றது. அதுவரை கவனமா இருந்துட்டீங்கன்னா இரண்டு குருவே உங்க வாழ்வை நல்ல முறையில் நடத்தி சென்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக, நலமிக்க ஆண்டாக, பிரச்சனை இல்லாத ஆண்டாக Kanni rasi க்கு தருவார்.